மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா,
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதகம் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
மயக்கமா கலக்கமா
மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கையில் நடுக்கமா,
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
மயக்கமா கலக்கமா
மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா. இங்கு ஒரு சத்தம் கேட்டது. யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். அது ஜெனரேட்டர் சத்தம், மூத்திரம் இருக்கும். கனகத்தில் பாட்டு பாடும் சாமி கரையா.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு, எந்த ஊரு அப்படிங்கிற காரணத்துக்கு கையிலே தண்டம்,
ஓஹோ, ஆமா,
வித்தியாசமா தெரியுது ஆளு. அற்புதமான ஒரு பாடல். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து வாலியை திரும்பி பார்க்க வைத்த பாடல் அது.
நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அந்த பாடல் கவிஞர் வாலி, பாடலாசிரியர்.
எதுக்குடா இன்னைக்கு சொல்றாரு இல்லையா, கண்ணதாசனுடைய கைவண்ணம் பாருங்க.
ஆமா ஆமா, கவிஞரோடைய வரிகள்.
உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடுறாங்க. இன்னைக்கு நம்ம ஞானம் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
காலைல உங்களுக்கு சம்பளம். இந்த வகை உலகத்துல 4 வகையா மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
எப்படி
மூட்டை மூட்டையா பணத்தை கட்டி வச்சுக்கிட்டு
சோறு சாப்பிட முடியாம சுகர், பிரஷர், ரத்த கொதிப்பு எல்லாம் வந்தவனா கூட கடிச்சு குண்டி கட்டி சாப்பிடு.
இந்த உனக்கு விஷயம் தெரியுது. அப்புறம் என்ன, இப்படி மனுஷன் ஒரு வகையில வாழ்றான்.
ஆமா
அடுத்த ரகம் காசை நிறைய சம்பாதிச்சு 2 வகையில செல் பண்றான்.
ஆமா, ஒண்ணு பொம்பளை.
ஒண்ணு போதை, இதுல கொடுத்து காசு செலவழிக்கிறான்.
ஆமா ஆமா, அதுவும் இருக்கு.
தெரிஞ்சிருக்கு, அனுபவம் இருக்குல்ல. மூணாவது ரகம், வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிடுறேன், குடும்பத்தை பார்க்கிறேன், தூங்குறேன், போறேன்.
மூணாவதா? ஆமா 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 ஆமா, எவனுக்கும் 10 பைசா கூட முடியல, காய்ச்சல், தலை வலிக்குது, மேல் வலிக்குது, வாய் வலிக்குது, வந்து கேட்க 10 பைசா கூட கொடுக்க மாட்டேன்.
இது ஒரு வகை, கொடுக்க மாட்டேன். இது நாலாவது ரகம், அன்றாடம் கஷ்டப்படுற, வருமானம் பத்தல, பாதி பட்டினி, எவனாவது உதவி பண்றானா, இப்படி வாழ்கின்றான் மனிதன்.
ஆமா, பத்தலை, பாதி ஒரு
அதைத்தான் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த மனுஷன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஒரு வகையான சாமியார்.
யாரு யாரு சொன்னா?
அந்த அந்த சொல்றேன், யார் சொன்னான்னா?
அட போங்க, தமிழ்நாட்டுல நாங்க பார்க்காத சாமியாராங்க. பணம் சம்பாதிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க.
ஓ, நீ
இதே மாதிரி பெருங்கொண்ட மரத்து கீழே இருக்கிற ஒரு காவியை வெட்டியை கட்டிக்கிட்டு உத்தராட்ச காட்டின கொட்டையை உருட்டிக்கிட்டு இப்படி உட்காந்துட்டானா போதும், எங்க ஆளுக்கு பூரா காலில் கும்பிட்டு விழுந்து பணம் குமிச்சு எடுத்துக்கிடுவாங்க.
ஓ, அப்படிப்பட்ட சாமியாரா?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படிதான் ஓடிக்கிட்டு.
நீங்க சொல்ற சாமியார் ஒண்ணுதாங்க, நான் சொல்றேன் பாருங்க ஒரு சாமியாரு.
எந்த சாமியார்?
திருவண்ணாமலையில 2 சாமியார் இருந்தாங்க, குரு சிஷியன் 2 பேரு.
யார் யாரு?
ஒரு நாள் குருநாதருக்கு வயிற்று வலி, வாந்தி வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்காரு.
சரி. ஆமா.
என்ன பண்றா சிஷியன்? அப்படியே போய் கையில அப்படியே ஏந்திரான்.
வாந்திய.
குருநாதருக்கு முடியலையே அப்படின்னு தான் கடமையை செய்யணும்னு சிஷியன் போய் அப்படியே கையில அப்படியே ஏந்திரான். இந்த கையில எடுக்கிறார் வாந்தியை பூரா, கை பூரா போய் வாந்தி வாந்தி எடுத்துக்கிட்டே சொன்னாரா, ஐயா இதை கொண்டு போய் யாருடைய கால் படாத இடத்துல கூட்டிட்டு வா, ஒருவேளை அதுல கால் பட்டாத நமக்கு தயார் சங்கடம், யாருடைய கால் படாத இடத்துல கூட்டிட்டு வா அப்படின்னு இவன் கையில கொண்டுகிட்டே தெரிஞ்சா இந்த உலகத்துல மனிதனுடைய கால் படாத இடம் ஒரு இடம் இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க கூட நினைச்சா ஒரு மனிதனுடைய கால் படாத இடம் இந்த வயிறு தான் அப்படின்னு எடுத்த வாந்தி அப்படியே அவன் சாப்பிட்டான்.
ஆஹா. யா. ஆஹா. சங்கடம். ம் ம் ஐயோ, ஐயோ, இதை கேட்கவே அருவருப்பா இருக்கே.
கொஞ்ச நாள் கழித்தது கேட்கிறாரு, உடம்பு சரியான உடனே. ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு வாந்தி எடுத்தனே, யாருடைய கால்படாத இடத்துல கொண்டு கொட்ட சொன்னேன், எங்கப்பா கொட்டுனே அப்படின்னு சொல்லி குருநாதர் கேட்ட பொழுது அவன் சொல்றேன், ஐயா எல்லா இடமும் தேடுனேன், மனிதனுடைய கால்படாத இடம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, கால்படாத இடம் இந்த வயிறு ஒண்ணுதான், அதனால நீங்க எடுத்த வாந்திய நான் வாயால சாப்பிட்டேன்னு சொல்லி அந்த சாமியாருக்கு பெருமை சேர்த்த புண்ணியம் நடந்த சம்பவம் திருவண்ணாமலை.
ஆமா. ஓ,
அப்பேற்பட்ட சாமியார் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்யறாங்க.
இப்ப நீங்க எந்த சாமி?
நான் உலகம் சுத்துற சாமியார், ஊரை சுத்துறதுக்கு பேரு வேற.
நான் ஊரை சுத்துற ஆளு இல்லங்க. ஊரை சுத்துனா பொம்பளை பத்தி நீங்க நினைக்காதீங்க.
அப்புறம்
இந்த காட்டை சுத்தி காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ காடெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, இப்ப காடு பூரா இல்ல, பூரா அழிச்சிட்டு பூரா பிளாட்டு போட்டாங்க. சிங்கம் புலி யானை கரடி பூரா இப்ப ஊருக்குள்ள வந்துருச்சு.
ஓ மாதிரி ஒரு பெரிய விவசாயி 5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தேன். ஒரு ஆள் கேட்கிறேன், 5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தியே என்னையா பண்ணுன, என்ன விவசாயம் எப்படின்னு சொன்ன.
சரி.
வேதனையோட முதல் நாள் கரும்பு போட்டிருந்தேன், அது சரியா விலை போகல.
ஓ, போகல.
அடுத்து உழுதுட்டு சோளம் விதைச்சிருந்தேன், அதை கொண்டு வச்சேன், அதுவும் விலை போகல.
போகல.
அடுத்து நெல்லு போட்டிருந்தேன், அதுவும் சரியா விலை போகல.
போகல.
இப்ப என்ன பண்ணேன்னு கேட்டா, பிளாட்டு போட்டு நல்ல விலை போயிடுச்சு.
ஓ, கல்லை நட்டுட்டே விலை பூரா நல்லா போயிடுச்சு.
போச்சா?
போச்சு.
அவ்வளவுதான்.
அப்ப சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
அதுக்கு மேல நீங்க தான் இல்லையா?
சரி சரி சரி.
அதனால உலகம் சுற்று வழிபடக்கூடிய நாரத மகரிஷி என்று என்ன சொல்லுவாங்க ஐயா.
யாரு நீங்களா?
நான் தான் நாரதர். பத்திரிக்கையா சப்பலா கட்ட, ஐம்புலன் கட்டு, மகதையால், முப்புரி நூலு, பஞ்ச கச்சான், ஜடா மகுடம். அடையாளம் தெரியுதா?
அப்ப இதெல்லாம் போட்டுருந்தா நாரதர்.
ஆமா.
அழகாங்க. நம்ம ரெண்டு பேரும் காலையில நாடகம் முடிச்சுட்டு கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். காலையில ஒரு 10-11 மணி போல.
சரி.
அங்கே கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணன் வேஷம் போட்டிருக்கேன்.
சரி.
இந்த இருக்க ஒரு ஹார்மோனிய பெட்டி, இத்தனை பெட்டி இல்லை, சின்ன கைப்பட்டியா தோல்ல தொங்க போட்டுருக்காங்க. கீழே புழு கீழே புழு நான் அமுக்கி கடை கடைக்கு அரே ராமா அரே கிருஷ்ணான்னு பிச்சை எடுக்கிறேன். அங்கே ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவனை நான் ஆஞ்சநேயர் ஏத்துக்கிற முடியுமா? இல்ல கிருஷ்ணர் வேஷம் போட்டவனை கிருஷ்ணர் ஏத்துக்கிற முடியுமா? இல்ல ராமர் வேஷம் போட்டவனத்தை ராமர் ஏத்துக்கிற முடியுமா? இந்த இடத்துல நீங்க நாரதர் மகாமுனிவரும் மொட்டட்டின்னு சொன்னா நான் எப்படி ஏத்துக்கிறதுன்னு கேட்கிறேன்.
நியாயமான விஷயம் தான்.
சந்தேகம் வருதுல்ல?
வரத்த சந்தேகம், மனுஷனுக்கு சந்தேகம் வரும் இல்லையா?
ஆமா
செண்பக பாண்டியனுக்கு வந்ததே ஒரு சந்தேகம்.
ஆமா.
எவ்வளவு பெரிய ஒரு சந்தேகம்! கடைச்சங்கமே அழியக்கூடிய காலகட்டத்தில் வந்து நின்றுச்சு அந்த சந்தேகம்.
அப்ப
சொல்றது நியாயம் தாங்க. ஆஞ்சநேய வேஷம் போட்டேன், ராமர் வேஷம் போட்டேன், லட்சுமண வேஷம் போட்டேன். கடை கடைக்கு போய் பிச்சை எடுத்து இந்த வயிறு ஒன்று இருக்குல்ல, வாழ்றதுக்கு பசின்னு ஒன்று வந்துச்சா, சாப்பிட உணவு தேவையில்லையா?
ஆமா, உயிர் வாழ்றதுக்கு. ஆமா ஆமா ஆமா.
அப்ப அவன் என்ன பண்றான், வேஷத்தை போட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் அலைஞ்சு பிச்சை எடுத்து அவன் வயித்தை வளர்க்கிறான்.
ஓ, அப்ப யார் சாமி?
ஆமையா, தெய்வத்துடைய பேரை வச்சு ஊரு ஊரா போய் பிச்சை எடுக்கிற.
சாமி இல்லையா பிச்சை எடுக்கிறது? சரி சரி சரி.
நீ என்ன பண்ற தெரியுமா? ஊரே கூட்டி மொத்தமா வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிற. என்னமோ இவரு பெரிய டாட்டா பொருளா மாதிரியே அவங்க பிச்சை எடுக்கிறாங்களா? நீனும் அவனும் ஒண்ணுதான் ஐயா.
என்னங்க இந்த கதை சொன்னதுக்கு கடைசியில் என்னை பொசுக்கணும் பிச்சைக்காரன் இல்லைங்க.
உண்மைதானையா? ஊர் ஊரா போய் வேஷத்தை போட்டு பிச்சை எடுக்கிறேன். நீ ஊரே மொத்தமா கூட்டி வச்சுக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு பிச்சை எடுக்கிற, இவ்வளவுதானே? இதானே உண்மை? நம்பு, மனுஷனுக்கு நம்பிக்கை முக்கியம்.
அப்ப நீங்க அம்பானி பேரை நாக்குவீங்க.
எதை நம்ம அம்மாடியும் இல்லை கும்பாடியும் இல்லை, நான் அங்கே அவன் இல்லை.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பிச்சை எடுக்கிறோம், அதை சொல்லுங்க முதல்ல.
இடியா அதை கூட இடையில சேர்த்துட்டு வர ரொம்ப சந்தோஷம்.
சரி விடுங்க.
இப்ப
சரி, நாரதர் மகாமுனிவர் உங்களை சந்திச்சதுல மனம் மற்றற்ற மகிழ்ச்சி.
ஆமாய்யா, மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லா இருக்கணும்.
நீ எங்க இருந்து வர்றீங்க?
நான் மேலூர்ல இருந்து.
மேலூர் வந்தா இங்க ரொம்ப சுத்தலைங்க.
எந்த மேலூர்?
நாங்க வர பட்டு பாட மூலம் தள்ளி போச்சுங்க.
உங்க நீங்க வர்றதுக்கா?
ஐயோ உட்கார முடியல, குண்டி ஊரா சீட்டு காந்தது.
நீங்க நினைக்கிற அந்த மேலூர் இல்ல, உலகம் என்பது 14, அதிலே மேல் உலகம். அந்த உலகத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்?
ஓ எதுக்கு?
இல்ல வேலையில வந்திருக்கேனா? முருகனுடைய பெருமை, ஓம் என்ற வார்த்தை,
ஓ இங்க ஆமா எங்க குலக்கடவுள்.
அவர் பேரை யார் சொன்னாங்கிறத பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, நாரத மகாமுனிவர், தேவலோக வாசி, நல்லா இருக்காரியா?
நாரதர் மகாமுனிவரா? தேவகுலக வாசி. அப்பா நல்லா இருக்காரு. அப்பா பேரு
பிரம்மா.
பிரம்ம நீங்க?
ஆமா. ஏன் எங்க அப்பா உனக்கு தெரியுமா?
ஏங்க உங்க அப்பா தான் பிரம்மனா?
எங்க அப்பா தான் பிரம்மா.
என்னங்க இவ்வளவு தூரம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கியே, இதை முதலே சொல்லியிருந்தா நான் இன்னும் யாரும் நான் உங்க ரொம்ப பழக்கம் உங்க அப்பா.
எங்க அப்பாவா?
ஆமா, 3 வருஷமா பழக்கம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் காரைக்குடி புது பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன்.
எங்க அப்பனையா?
ஐயோ உங்க அப்பா பிரம்ம சத்தியமா தெரியும், நான் பொய்யா சொல்றேன். அவங்க மேல நீங்க
அவர் மயந்தானா? எங்க அப்பனை நீ பார்த்து
ஏங்க அதுக்கு ஏங்க அப்படி சாமியார போய் தெரியுது? ஏன் கொண்டாடி கிட்டாடி கட்டாம?
வேணான்னு.
அப்ப உங்க அப்பா பிரம்மாவா?
எங்க அப்பா தான் பிரம்மா.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தல, 12:45க்கு புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்க.
நீ எங்கேயா பார்த்த எங்க அப்பாவா?
அப்ப நான் சொன்னேன், நாங்க எப்பவுமே ஒரு வாடிக்கை, நாங்க எப்பவுமே சேர்ந்தோம்னா ஒரு கூட்டணியை போடுவான்.
ஓ ஓ ஓ,
அப்ப அவர் ஒரு சரக்கு ஒரு கோட்டர் கேட்டாரு. நான் என்ன ஒண்ணு காசு அன்னைக்கு கூட்டத்தில் வச்சிருந்தேன், ஒரு பக்கடி லெமன் வாங்கினேன். வீட்டுல பிரச்சனை வருது ஓயாம சொன்னாரு. அப்ப பக்கடி லெமன் சரியா இருக்கு, அது எலுமிச்சம்பழம் வாடை அடிக்கும் அப்படின்னு ஆளுக்கு ஒரு கட்டிங் கட்டிங் போட்டு நான் திருப்பி ஒரு பக்கடி லெமன் வாங்கி கொடுத்து தான் அனுப்புனேன். சொன்னாரா இல்லையா?
எங்க அப்பனா நீ பக்காடி வாங்கி கொடுத்தியா?
ஆமா.
நீ நினைக்கிற பிரம்மா எங்க அப்பா நல்ல, நீ எவனையோ பார்த்திருக்க. இவன் தேவலோக வாசி, படைப்பு தொழில் சென்றானே ஊர் கொண்ட 11 9 மாதம் அப்படிங்கிற நான்முகன் படைப்பு தொழிலுக்கு அதிபதி, அப்பேற்பட்ட பிரம்மா.
ஓ ஓ உங்க அப்பா தெய்வமா?
ஆமா, அந்த பரம இல்ல, நமக்கு சம்மந்தம் இல்ல.
அப்ப பரமமே இல்லை. ஓ சரி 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 சாமி.
எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா
அவள் தான் நாவுக்கரசி. உன் நாவில இருந்து நல்ல வார்த்தைகளை கொடுக்கின்றானே, அப்பேற்பட்ட தாய் கலைவாணி.
பேரு? இந்த வெள்ளத்தாமரை வெள்ளச்சலை கட்டி உட்கார்ந்துருக்காங்க உங்க அம்மாங்க.
அதே அந்த அம்மா தான் எங்க அம்மா.
எங்க என்னங்க இப்படி நல்லா பேசுறீங்க? எந்த ஒரு ரகசியத்தை மறைச்சிட்டீங்க?
ஏன் அழுகிற? என்ன அவனுக்கு பிரச்சனைப்ப? அது ஏன் அழுகிற? சும்மா சொல்லியா? அல்ல
உங்க அம்மா வெள்ளத்தாமரை வெள்ளச்சலை கட்டி உட்காந்து உங்க அம்மா தானே?
ஆமையா.
உங்க அப்பா மண்டையை போட்டாரு என்று சொல்லவே இல்லை.
ஐயோ,
இல்லைங்க, பூலகத்துல புருஷன் மண்டையை போட்டா வெள்ளை புடவை கட்டுவோம்ங்க. அதே உங்க அம்மா வெள்ளை புடவையிலே உட்காந்துருக்காங்க.
இந்த பூலோகத்துல கட்டிய கணவன் இறந்து விட்டால் அந்த மனைவி வெள்ளை சேலை கட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறது.
ஆமா.
அதனால எங்கம்மா நீ எனக்கு வெள்ளை கை கொடுத்து வெள்ளை பணி கொண்டு வெள்ளை கமலத்தை விட்டிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு என்னை சரியாசனமாக அமர வைத்த தாயே என்று ஓட்டி வழங்கக்கூடிய கலைவாணிய புத்திரன் நான்.
சரி. ஓ, கலைவாணியா அம்மே?
ஆமையா,
சரி சாமி, கல்யாணம் ஆயிடுச்சா?
52 கொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி
ஏன் கொப்பன் தன்னானே புள்ள
60 பிள்ளையை பெத்தெடுத்து.
ஆத்தாடி ஆத்தா. எங்க இப்ப தாங்க எனக்கு ஒரு சந்தேகமே தீர்க்குது.
என்னது?
என்னங்க உங்களுக்கு 52 உண்டாட்டி 60 பிள்ளையா?
ஆமா.
அட போங்குங்க.
என்னது?
எங்களுக்கு ரேஷன் கடையில முதல்ல வாரத்துல 35 கிலோ அரிசி போட்டாங்க.
சரி
இப்ப என்னன்னு தெரியல, ஒரு 10 மாசத்துக்கு இங்கிட்டு பாருங்க. இப்ப போன மாசத்துல வந்து மண்ணெண்ணெய் கூட ஒரு 50 மில்லி தான் கொடுக்குறாங்க.
சரி.
முதல்ல 1 லிட்டரு 1.5 லிட்டரு ஊத்துறாங்க. இப்ப 50 மில்லி தான் கொடுக்குறேன்.
ஆ
ரேஷன் கடையில முதல்ல 35 கிலோ அரிசி போட்டேன் 10 மாசத்துக்கு முன்னாடி.
ம்
இப்ப திடீர்னு பாருங்க 16 கிலோவா குறைச்சிட்டேன்.
ஆ ஆ
நான் யோசனை தாங்கலை. ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி இந்த பூரா பிளாட் போட்டு விட்டாங்களே தமிழ்நாட்டுல, விளை நிலத்தை பூரா வித்துட்டாங்க போல அப்படின்னு நான் யோசனை பண்ணேன்.
ஆ ஆமா.
மறுபடியும் ஆந்திரா பக்கத்துல இருந்து விளைய வச்சு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு தள்ளுவாங்களே, அதையும் இந்த கர்நாடகா தண்ணி தராத மாதிரி அதையும் மறுத்துட்டாங்களா அப்படின்னு எனக்கு பல நாளையும் குழப்பங்க.
ஓ சரி சரி. ஓ ஓ ஆ
இப்ப தாங்க எனக்கு அந்த யோசனையை பிடிபடுது.
என்னது?
என்னங்க உங்களுக்கு 52 ஒண்டாட்டி 60 உள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி 10 லோடு லாரி உங்க பக்கம் திருப்பினா தானே நீங்க சாப்பிட முடியும்.
ஆ ஏண்டா அப்படின்னா என்ன? ஏன்னா உன் மாதிரி சோத்தை திங்கிறானா நாங்க?
அப்ப
அரிசி எங்க போட்டு தள்ளுறாங்கிற?
சோத்துக்கு என்னங்க பண்றீங்க?
உங்க மாதிரி சோறு திங்கிறார்களப்பா. ஆமா, காற்றை மட்டும் உலகக்கூடிய தமிழ் படைத்தவர்கள்.
ஓ, காத்தத்தை சாப்பிடுறீங்களா?
இப்ப 35 கிலோ அரிசி 16 ஆயிடுச்சா?
ஆமாங்க
தண்ணி தரமாட்டேன், தண்ணி தரமாட்டேன், தண்ணி தரமாட்டேங்கிறான்னு அத்தனை பேர் போய் கத்தனாங்களே நம்ம ஆளுக.
ஆமாங்க.
தண்ணியை திறந்தானா?
இல்ல திறக்க மாட்டேன்.
ஒரே ஒரு ஆள் மட்டும் இருந்திருந்தா தண்ணியை திறந்துருப்பாங்க.
ஆமா வீரப்ப
போயிட்டாங்க. காட்டு வழியா போய் 2 பேர்த்த தூக்கிட்டு உள்ள வச்சுக்கிட்டு தண்ணியை திறக்க சொல்லியா இல்லை ஓன் தண்ணியை திறக்கட்டுமான்னு அவன் கேட்டிருந்தான்னு வச்சுக்க,
ஆமா மூத்திரம் பறிஞ்சிருக்கு நேரம்
போச்சு இல்ல, எல்லாமே போச்சு.
போச்சு. ஆமா,
போனது போட்டான். இப்ப உள்ள இருக்கவங்க எல்லாம் நான் பார்க்கணும்.
ஒண்ணுக்கு 2 பேரும் உள்ள இருக்காங்க.
யோ அப்படி இல்லை கதை. ஒரு நாளைக்கு 2, உள்ளுக்குள்ள 2 இல்ல, ஒரு நாளைக்கு 2.
என்ன?
அது என்ன உள்ளுக்குள்ள 2, ஒரு நாளைக்கு 2 அப்படின்னா என்ன?
காலையில பீ பெல்லணும், சாயந்தரம் பீ பெல்லணும்.
அத நாகரிகமா சொல்லுப்பா.
ஏன் பீன்னு சொன்னா என்ன சுட்டா படுது? இல்லைன்னா அமிர்தம்னு சொல்லுவோமா? இல்லைன்னா சந்தனம் வருதுன்னு சொல்லுவோமா? பீய பீன் தானே.
மலங்கழிக்கணும்னு சொல்லு.
ஆடே அப்பா, என்னமோ இந்த மயிருக்கு ரோமம் சொன்ன கதையா.
என்ன பண்றது? காரணம் இருக்கிறது. நான் எப்ப எதை பேசணும் இல்லையா?
சரி சரி.
ஒரு நாளைக்கு 2 மனுஷன் மலம் கழிக்கிறோம்னா வாரத்துக்கு 2.
2. ஓ, வாரத்துக்கு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
நம்மால தீபாவளிக்கு குளிக்க மாட்டேங்கிறானே.
குளிச்சாலும் கம்மாயில் தண்ணி இல்லையே, எப்படி முங்கி குளிக்கிறது? பக்கெட்ல தண்ணி குடிச்சா என்ன சலசலன்னு ஒட்டிக்கிட்டே இருக்கு.
எவ்வளவு வருத்தான்.
ஆமா ஆமா.
குளம் பூரா தண்ணி கிடந்துச்சு, எதுவுமே இல்லாம குளத்துல போய்
அக்கா நாங்க போய் குளிச்சா எரும மாடையை நீ எட்டி பார்க்க, என்னடா என்ன எந்திரிக்காம இருக்காங்க.
அந்த கரம்பை அள்ளி ஆவாரம் தலையை சேர்த்து அதுல தேய்ச்சி தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து வீட்டுல படுத்தா அப்படி தூக்கம் வந்துச்சு.
ஆஹா, அரைச்சு பஞ்சு மாதிரி இருக்கு முடி. இப்ப ஜேம்பா போட்டு குளிக்கிறா முடி மைசூர் பூரா கொட்டி போய் பூரா.
போச்சா? அப்ப வாரத்துக்கு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ஆமா
ஒரு மாசத்துக்கு 2 தடவை மனைவி கூட போக பண்ணணும்.
ஆமா, போக போகணும். அதெல்லாம் எங்களுக்கு அப்படியே எனக்கு ஓட்டுங்க. எனக்கு ஒரு நாள் டச் விட்டாவே எனக்கு மண்டையில ஊறுற மாதிரி இருக்குங்க. எனக்கு அந்த பழக்கம் பிடிக்காதுங்க.
என்ன நீ சிரிக்கிற?
எனக்கு முத்தராசனனுக்கு அதெல்லாம் அது சத்தியமா எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கவே முடியாது. அப்படியே மண்டையில என்னமோ அரிப்பு சூடுற மாதிரி.
ரொம்ப சந்தோஷமா போதுப்பா.
3 நாள் கூட பட்டினியா இருக்குங்க. எனக்கு அந்த விஷயம் மட்டும் அப்படியே மண்டை வெடிக்கிற மாதிரி அப்படியே திகீர் திகீர்னு பிடிச்சி சலந்தரிக்கிற மாதிரி இருக்கு. வாரத்துக்கு மாசத்துக்கு 2, மாசத்துக்கு 2 பண்ணி என்ன பண்ண மயிரை புடுங்கவா நீங்க ஒரு
ரொம்ப சந்தோஷம். ஒரு வருஷத்துக்கு 2 நாங்க உடம்ப சுத்தம்.
ஆமா வயிற்றை சுத்தப்படுத்தணும். பேதி மாத்திரை போடணும். இல்லைன்னா என்ன பண்றீங்கன்னா காலையில எல்லாம் 2 லிட்டர் தண்ணியை வச்சுக்கிட்டு எலுமிச்சை மரத்தை புழிஞ்சு கொஞ்சோண்டு உப்புக்களை போட்டு நல்லா 2 லிட்டர் 3 லிட்டர் உள்ள அடிச்சீங்கன்னா கப்ப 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 கலக்கிடும்.
அப்படியா?
ம்
வாழ்க, சந்தோஷம். உள்ள இருக்க அந்த பொம்பளை பிள்ளைய நான் பார்க்கலாம் ஆசைப்படுறேன்.
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு ஏழு.
சரி, அப்படியா?
ஆமா,
உன் ஆளுன்னு சொன்னியல்ல, அதை இங்க கூட்டிட்டு வரியா?
ரொம்ப செலவாகுமே.
ரொம்ப செலவாகுமா?
பீஸ் ஃப்ரெஷ் பீஸ் கிடைக்கிற இந்த ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் புதுக்கோட்டையே ஆடிக்கிட்டு இருக்கு.
என்னையா சொல்ற?
எங்களுக்கு ஒண்ணு கூட இல்லை, நாங்க இதை புடிச்சுக்கிட்டு ஆடுறோம்.
இப்ப அந்த புள்ளைய இங்க கூட்டிட்டு வந்தா என்ன நீ பணம் கேட்பியா?
ஆமா, அப்புறம் நீங்க
ஏன் அதெல்லாம் இல்லாத எல்லாம் வெறுத்தாலியா நானு?
ஐயா வெறும் இந்த நீங்க முங்கப்புறம் குடிச்சுட்டு குதம்பிய கொடுங்க நக்கிக்கிட்டு போறேன். ஏற்கனவே இருக்கிறது பூரா ஒண்ணு ஒன்னா சிட்டுக்குருவி பறக்கிற மாதிரி பறந்துருச்சு. புது வரவும் இல்லை.
இல்ல
இருக்கிறத வச்சு ஓட்டலாம் பார்த்தா எல்லாத்துக்கும் புக்காயிருது. சீக்கிரம் சீக்கிரம் யாரை வச்சுதான் போறது?
என்ன பண்றது?
தினமும் கரெக்டாண்டியும் வேலிக்கிற குச்சியும் இப்படிதான் சந்திக்கிறேன். ரொம்ப சிரமமா இருக்கு.
ஆமா கரெக்டா குச்சி சரி புள்ளை
ஆமா ஆமா, மேற்கொண்டு காரை வைக்கணும், அப்பதான் என் குண்டி அந்த வேன்ல இருக்காது அப்படிங்கிறது.
என்ன பண்றது?
இது ஊருக்கு புரியுது இல்ல.
இனிமே அப்படித்தான்.
ஆமா
டான்ஸ்கார பிள்ளையெல்லாம் 6,000 7,000க்கு போயிருச்சு, ஒண்ணுமே சொல்ல முடியாது.
போயிருச்சு.
சரி, உள்ள இருக்க பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, நான் பாக்குறேன், அப்புறம் பேசுவான்.
சரி சாமி. ஆ ஆ சரிங்க சாமி.
கூட்டிட்டு வாங்க.
தம்பி, அம்மா அம்மா ஆவடி அடியே கூடுவாஞ்சேரி அடியே குளத்தூர் மணி.
ஏண்டா இப்பதான் போய் பேசிக்கிறது, அதுக்குள்ளயும் கூப்பிட்டியாடா? ஏண்டா அடா, இப்போ நீங்க மட்டும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பண்றீங்க.
தெம்பு இருக்கிறவன் பண்ணத்தானே செய்வேன்.
இப்பதான் ஆரம்பிச்சு.
ஐயோ, அதுக்குள்ளே இப்படி கூப்பிடலாமா?
அப்ப வீக்கா இருக்கும் போல. காலையில லேகிய டாக்டரை போய் பார்க்கணும்ப்பா.
என்ன வந்து கேட்கறது இல்லையா? என்ன பண்றீங்க இது பண்றீங்க?
அடா புச்சுக்குட்டி
வாப்பா மாமா மயிலு.
வாமா வா, சனி முனையில நிக்காம வா.